இப்போது அடுத்த சில வேர்ட்ஸு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எப்படி ஹிந்தியில் பேசுகிறதுன்றதை பற்றி இன்னும் சொல்கிறேன். இப்போ வணக்கம்ன்றதுக்கு வந்து ஹிந்தியில் நமஸ்தே, நமஸ்தே, நமஸ்காரன்றோம் இல்லையா, அது மாதிரி நமஸ்தே. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, அதுக்கு வந்து ஆப் கைசே ஹே. ஆப்னா நீங்கள், கைசேனா எப்படி, ஹேனா இருக்கீங்க. ஆப் கைசே ஹே, how are you. வரவேற்பு, உங்களுக்கு நல்வரவுன்னு சொல்கிறோம் இல்லையா, நல்வரவாகுக, உங்கள் வரவு நல்வரவாகுக அப்படின்னு செந்தமிழில் சொல்கிறோம். வரவேற்பு, வரவேற்கிறது. அதுக்கு வந்து ஸ்வாகத் ஹே, ஆப்கா ஸ்வாகத் ஹே. ஸ்வாகதம்னா வரவேற்கிறதுக்கு பேர் ஸ்வாகதம். ஆப்கா ஸ்வாகத் ஹே, ஆப்கா ஸ்வாகத் ஹே அப்படின்னு நம்ம மரியாதையாக நல்ல இலக்கணமாக சொல்லுவோம். பிறகு சந்திப்போம், அப்புறம் பார்க்கலாம், பிறகு சந்திப்போம், see you again சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து ஃபிர் மிலேங்கே. ஃபிர்னா மறுபடியும், மிலேங்கேனா சந்திப்போம், ஃபிர் மிலேங்கேனா மறுபடியும் சந்திப்போம். அடுத்த வேர்டு பாருங்க, உட்காருங்கள். உட்காருங்கள்ன்றதுக்கு பேட்டியே, பைட்டோன்னு கூட சொல்லலாம். பைட்டோன்னா கொஞ்சம் மரியாதை கம்மி. இப்போ வந்து நம்மளோட வயசு கம்மியானவங்க இருக்காங்கன்னு வைங்களேன், பைட்டோன்னு சொன்னால் தப்பு இல்லை. ஆனால் நம்மளோட ஸ்டேட்டஸ் பெரியவங்களாக இருக்கவங்க, கொஞ்சம் வயசானவங்க, அந்த மாதிரி இருந்தாலும் பேட்டியே, பேட்டியே, ஆயியே அப்படின்னு சொல்லுவோம். பேட்டியே ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயியே ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிடுங்கள். அடுத்தது காயே, காயியே. இப்போ வந்து காவோன்னு கூட சொல்லலாம். காவோன்றது வந்து கொஞ்சம் மரியாதை கம்மி. காவோ, ஆப் காவோ, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஆப் காயே அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மரியாதையாக சொல்கிறது. படிக்கவும், படிக்கவும் சொல்கிறதுக்கு ப்ளீஸ் ஸ்டடி, படாயி கீஜியே. படாயி, படாயினா படிக்கிறது, கீஜியன்னா செய்யுங்கள், படாயி கீஜியே. இப்போ இதெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். நீங்கள் எல்லா வீடியோலையும் கீழே அந்த ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இப்போ நான் பேசுகிறது இன்னும் விட்டு போனதெல்லாம் கூட அதில் இருக்கும். நீங்கள் அதை படித்து பயிற்சி பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு இன்னும் எலாபரேட்டாக புரியும். இப்போ அடுத்தது பாருங்கள், போகலாம், சலியே. போகலாம்ன்றதுக்கு சலியே, சலோன்னு கூட சொல்லலாம். சலோ சலோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் மரியாதை கம்மி. சலியே, ஆப் சலியேன்னா நீங்கள் வாங்க போகலாம், இது மாதிரி பேசலாம். Thank you.